பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், எதையாவது பேசி தொலைகிறேன் சார். பேசி பேசியே பாழா போயிட்டு இருக்கேன் சார் நான். படிக்கட்டுமா சார்?
படிங்க.
அன்புள்ள அப்பாவுக்கு அநேக நமஸ்காரம். அந்த பையன் மீது இப்படி ஒரு வழக்கா? இது என்ன அநியாயம்?
பாத்தியா பிரகாஷ், அவ எப்படி ஃபீல் பண்ணிருக்கா பாத்தியா?
ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கா சார். கையெல்லாம் கூட நடுக்கமா போச்சு அந்த இடத்துல. இதில் என்னையும் சாட்சியாக கூப்பிடுவதாக சொல்லி இருக்கிறீர்கள். அந்த பையனுக்கு இப்படி ஒரு உதவி செய்ய நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
Very good.
ஆனால் இந்த மாதிரி செய்தால் நம் குடும்பத்திற்கு கெட்ட பெயர் வராதா? இது உங்கள் மண்டையில் ஏறவில்லையா? இந்த பித்துக்குளி ஜெகதீச மாமாவுடன் சேர்ந்து உங்களுக்கும் பைத்தியம் பிடித்து விட்டது. என்ன சார் இது? என்னை பித்துக்குளி சொல்லி விட்டா உங்களை பைத்தியம்னே டிசைட் பண்ணி. என் குழந்தைகளை மற்றவர்கள் கேலி செய்ய மாட்டார்களா? ஊர்வாயை யார் மூடுவது? நான் இதற்கு சம்மதிப்பேன் என்று எப்படித்தான் நினைத்தீர்களோ? என்னால் சாட்சியாக வர முடியாது. உங்கள் அன்புள்ள Lakshmi. Full stop.
I see. நன்றி கெட்டதனம்னா என்னன்னு இன்னைக்கு தான் ஃபுல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டேன்.
சார், அவங்க லக்ஷ்மி உங்களை சில கேள்வி எல்லாம் கேட்டு,
என்னையா பெருசா கேள்வி கேட்ட உன் லக்ஷ்மி?
என் குழந்தைகளை மற்றவர்கள் கேலி செய்ய மாட்டார்களா?
பதில். இப்ப என்னுடைய குழந்தையை நானே கேலி செய்யும் நிலைமைக்கு வந்துட்டேனே. அதை விட மற்றவர்கள் உன்னோட குழந்தையை கேலி பண்றது ஒரு பெரிய காரியம் இல்லை.
ஊர்வாயை யார் மூடுவது?
கண்ட கண்ட வாயை மூடுறது நம்ம வேலை இல்லை. திறந்தே போட்டிருந்தா எவாபரேட் ஆயிடும்.
சார், லக்ஷ்மி உங்களை சில கேள்வி எல்லாம் கேட்டு,
லக்ஷ்மி கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன். ஆனா நான் எழுதியிருந்த லெட்டர்ல நானும் அவளை ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். மனுஷத்தன்மைனா என்னன்னு தெரியுமான்னு கேட்டிருந்தேன். தெரியாது, தெரிஞ்சுக்கிற உத்தேசம் இல்லைன்னு ஒரே சென்டென்ஸ்ல பதில் எழுதியிருக்கலாம். அதுக்கு இவ்வளவு பெரிய லெட்டர் தேவையில்லை. ஆல்ரைட் அசே, லக்ஷ்மி வரலன்றதுக்காக இந்த கேஸ் நிற்க போறதில்லை, நானும் அசர போறதில்லை. Jagadeesan, write to that ungrateful woman and tell her that I don't care for her nor for her evidence. This boy is innocent and I'll prove it in court.
ஊர் பேர் தெரியாத பையனுக்காக சொந்த பொண்ணு மேல இப்படி ஒரு குரோதமா சார்?
போய் தந்தி கொடுங்க. I disown you and I shall not meet you again. Get going, I say.
எத்தனை பிடிச்சவன எங்க இருந்து நான் வந்து தொலைஞ்ச அப்பனும் பிள்ளை இந்த வீட்டுக்கு நீ வாடா, இப்படிதானடா வருவே நீங்க, நாங்க தான்டா இருப்போம், வாடா.
பிரகாஷ், நீ ஏன் பாழற? இவ ரெஃப்யூஸ் பண்ணிட்டாளேனா அவ கிடக்குற. அவ எவிடன்ஸ் என்ன பெரிய எவிடன்ஸ், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத. Stop crying, I say. ஒன்னு சொல்றேன் பிரகாஷ், நம்மளுடைய பாவத்தை கழுவுறதுக்காக மட்டும்தான் நாம் அழணும், வேற எதுக்காகவும் நம்ம அழ தேவையே இல்லை. ஆனா நாம தப்பு செய்திருந்தாலோ இல்லை பொய் சொன்னாலோ அந்த பாவத்தை கழுவுறதுக்காக நாம் அழுதே தீரணும்.
நான் அதுக்கு தான் சார் அழுறேன். நான் அந்த குற்றத்தை செய்துட்டேன். I am guilty of rape.
Prakash, do you really mean what you say?
ஆமாம் சார், அந்த தப்பை செஞ்சு உண்மைதான் சார். இன்சிடென்ட் ஆனப்போ ரொம்ப வருத்தப்பட்டேன், பயமும் வந்துடுச்சு. எப்படியா தப்பிச்சுக்கிட்டா இன்னும் ஒழுங்காக வாழலாம்னு நினச்சேன். அதனால் தப்பே செய்யலன்னு பொய் சொன்னேன். இப்போ நீங்கள் எனக்காக உங்கள் டாக்டர் சம்பந்தமே வேண்டான்னு சொல்கிறத என்னால் தாங்கிக்க முடியும் சார். என்னை மன்னிச்சிருங்க. I'm sorry
அயோக்கிய ராஸ்கல், இப்படி பண்ணிட்டா படுபாவி. வக்கீல் சார் வந்து சொல்ற வரைக்கும் நீ இந்த குற்றத்தை பண்ணிருக்க மாட்டேன்னு தான் நானும் நம்பினேன்.
பரமேஸ்வரன், அவன் அந்த குத்தத்தை செஞ்சுட்டான். ஆனா அதுக்கு என்ன பேக்ரவுண்ட் நாம யோசிக்கணும்.
என்ன சார் பேக்ரவுண்ட்? பெரிய பேக்ரவுண்ட், எங்கள் ஃபேமிலிக்கு பேக்ரவுண்ட். கோயிலுக்கு போகாத நாள் கிடையாது சார். ஒரு வெத்தலை பாக்க கூட நான் போட மாட்டேன் சார். அதை விட இவனுக்கு என்ன சார் பேக்ரவுண்ட் வேணும்?
பரமேஸ்வரன், அவன் செய்த குத்தத்தை கன்ஃபஸ் பண்ண உடனே எனக்கும் அப்படியே உலகமே சுத்துற மாதிரி இருந்தது. என்ன அந்த அளவுக்கு அவனை நான் நம்பிட்டேன். No doubt he has disappointed me, but that is no reason why I should fail in my duty to him. அதனால தான் இந்த கேஸையே நான் நடத்துறேன். நீங்களும் அதே ஆட்டிடியூட்ல தான் இருக்கணும். No doubt he has disappointed you as a son, but that is no reason why you should disappoint him as a father. தவறு செய்கிற ஒவ்வொரு பையனையும் காட்டி கொடுக்கறதா தகப்பனோட வேலைன்னா, then every father would be an approver.
அப்ரூவரா? அப்ரூவரா இவன் கூட சேர்ந்து குற்றம் பண்ணாதானே சார் அப்ரூவர். இவன் செஞ்ச குற்றத்தை எனக்கு என்ன சார் பங்கு?
பங்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேல தெரிஞ்சுக்கணும்னா கோர்ட்ல வந்து தெரிஞ்சுக்கலாம். You can go now.
Sir.
Prakash, உங்ககிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. We'll meet in court.
Sir, இந்த 10 விரல்ல ஒன்று சொல்கிறேன்டா.
என்ன அது எப்போ ரெண்டு பேரெல்லாம் காமிப்பேன்?
50-50 சான்ஸ் இருந்தால் 2 விரல்ல ஒன்று கேட்கலாம். இந்த கேஸ் ஜெயிக்க 10% தானே சான்ஸு, அதனால தான் 10ல் 1 கேட்குறேன்.
அப்ப இந்த கேஸ் ஜெயிக்கிறதுக்கு 10% சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீரா?
நான் அது கூட நினைக்கல.
அந்த சான்ஸ் கூட இல்லைன்னா எதுக்காக சார் இந்த பாழா போன கேஸை கட்டின்னு இப்படி மாரடிக்கணும்? என்ன போன ஜென்மத்தை தலையெழுத்தா நமக்கு இந்த மாதிரி இந்த கேஸை நடத்தணும்னு? முதல்ல அந்த பையனுக்கு நன்றி சொல்றதுக்காக சொன்னேன். இப்ப அவனே தான் குத்தத்தை ஒத்துட்டானே, போடா படவான்னு துரத்தி அடிக்க வேண்டியது தானே.
ஜெகதீஷன், இந்த பையன் இப்போ தப்பு பண்ணிட்டான்றதுக்கா 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் செஞ்ச உதவியை நான் மறக்க முடியுமா? என் டாக்டர் தான் நன்றி கெட்டவளா இருந்தான்னா நானும் அப்படியே இருக்கணும்.
அந்த பையன் இதுக்கெல்லாம் லாயக்கத்துறேன் சார் அவன்.
நான் இந்த பையனை பத்தி இப்போ நான் கவலைப்படல. பட் இந்த சமூகத்துக்காவது நான் இந்த கேஸை நடத்தியே தீருவேன்.
என்ன சார் இது சமூகம்னு பேச ஆரம்பிச்சிட்டேன்? நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க sir.
Yes, I was confused. அப்புறம் இந்த பையன்கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன். அப்புறம் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை மீட் பண்ணி அவங்ககிட்டயும் நிறைய டிஸ்கஸ் பண்ணேன். இப்போ my mind is very clear. Jagadeesan, அந்த ப்ரொஃபஸர் இருக்கானே, அயோக்கிய ராஸ்கல், அவன் என்னெல்லாம் காரியம் பண்ணியிருக்கான் தெரியுமா? அவனை நான் சும்மா விட போகிறதில்லை. அப்புறம் அந்த எடிட்டர், ஃபிலிம் டைரக்டர், அந்த சோஷியல் ஒர்க்கர், இவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்கன்னு சொசைட்டில எல்லாம் புரிஞ்சுக்கணும் ஐயா.
ஆமாம் சார், எனக்கு ஒன்றும் புரிய அது வருது அது வருது.
Good morning mister Sundaralingam.
என்ன வேணும்?
நான் அன்னைக்கே உங்களை வார்ன் பண்ணேன், நீங்கள் கேட்கல. இப்போ பத்திரிகையிலெல்லாம் உங்களை பற்றி இன்டைரக்டாக கிரிட்டிசைஸ் பண்ணி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
எழுதுட்டு
அதெல்லாம் உங்ககிட்ட காட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன். மார்னிங் பேப்பர் இதில் தேர்ட் பேஜில் வந்திருக்கு. ஈவினிங் பேப்பர் இதில் ஃப்ரண்ட் பேஜில் வந்திருக்கு. தமிழ் பேப்பர் இதில் தலையங்கமே வந்திருக்கு.
வரட்டும், அதெல்லாம் படிக்க எனக்கு டைம் இல்லை.
இப்போ கூட நீங்கள் இந்த கேஸ்ல இருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம்.
அம்மா, ஒன்று மட்டும் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் வித்ட்ரா மட்டும் பண்ணிக்க மாட்டேன். You can go.
Okay sir, அப்புறம் உங்கள் இஷ்டம். மற்ற பேப்பர்ஸ் டைம் இருக்கும்போது இதையும் படித்து பாருங்க. நான் வரேன். ஹேண்ட்பேக் டேபிள் மேலே.
யார் அது?
ரங்கசாமியோன்னு ஒரு சந்தேகம் கொஞ்சம். Joe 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 sir sir என்ன சார் இது?
ஜெகதீஷன், பிரகாஷ் இப்போ இங்கே வந்தாரா?
பிரகாஷ் இங்க வருதா? என்ன சார் இது? என்ன சொல்றேன் நீங்க?
ஏதோ ஒரு கனா கண்டேன். கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் நடக்கிறது, பிரகாஷுக்கு 6 மாசம் தண்டனை கிடைக்கிறது, அந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ற.
சார் கோர்ட்ல ஆர்குமெண்டே ஆரம்பிக்கலையே சார். நாளைக்கு அந்த பொண்ணு ஸ்ரீகுமாரியினுடைய எவிடன்ஸ் இருக்கு, அது முடிஞ்ச உடனே ஜட்ஜி அநேகமா ஆர்குமெண்ட்ஸ் ஆரம்பிக்க சொல்லுவார், நோட்ஸ் எடுத்துக்கலாம்னு சொன்னேன். டிக்டேட் பண்ண ஆரம்பிச்சேன், அப்படியே தூங்கி போயிட்டேன் ரெண்டே லைன்ல. சரி நான் பேசாம இருந்துட்டேன். இப்போ எழுந்து என்னென்னமோ சொல்றேன் சார்.
ரொம்ப கெட்ட கனாய.
பகலுக்கு நான் பலிக்காது விடுங்க.
என்னங்க?
கோர்ட்டில் நான் ஆர்கியூ பண்ணுறேன், அவனுக்கு 6 மாதம் தண்டனை கிடைக்கிறது. அப்புறம் இந்த பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணுறா, அவளை நான் சேவ் பண்ணிட்டு வரேன். அதுக்குள்ளே இந்த பையன் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுறான். இந்த பொண்ணு அவகிட்ட அழைச்சிட்டு போய் நீ அவளை ஏற்றுக்கடான்ற. அதுக்கு என்ன சொன்ன தெரியுமா? அதுக்கு வெப்பேன்றாயா.
என்ன சொன்னா? வெப்பேன்றானா? நீங்க தமாஷா கணக்கான்றேன் சார்.
ஒரிஜினலாக நான் நினச்ச மாதிரி ஆர்கியூ பண்ணா இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. இது மாதிரிலாம் நான் ஆர்கியூ பண்ணா நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தாங்க செய்கிற தப்புக்கெல்லாம் பத்திரிகையும் சினிமாவும் நினச்சா என்ன சார் பண்ணுறது?
கரெக்டு தான் சார். அதனால பேசாம இந்த கேஸ் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி விவகாரத்துக்கிட்டே நம்ம போக வேண்டாம். ரொம்ப இந்த கேஸ்னால உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம், மைண்டே அப்செட்டாக இருக்கு. பேசாம நீங்க ஜட்ஜ் வேலையை ஒத்துக்குங்க. போதும், இப்போதான் தூக்கத்தில் உளர ஆரம்பிச்சிருக்கேன். கோர்ட்டில் உளறதுக்கு முன்னால ஜட்ஜ் ஆகிடும். அப்புறம் உளறினா தப்பு இல்லை, அதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும்.